ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கான 2025 சனி பெயர்ச்சியுடைய பொது பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்களே, இந்த சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு கண்டகச்சனி தொடங்குதுங்க. அது என்ன சார் கண்டகச்சனி? சனி பகவான் ஒரு ராசிக்கு கோச்சாரத்தில் வரக்கூடிய வீடுகளை வச்சு 12 வீடுகளில் சனி சஞ்சாரம் செய்யும் போதும் ஒவ்வொரு வீட்டுடைய சஞ்சாரத்துக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்குங்க. இப்போ 2023ல இருந்து சனி பகவான் உங்க கன்னி ராசிக்கு 6ஆம் வீட்டில் இருக்காருங்க. இதை ரோக சனின்னு சொல்லுவோம். வர்ற மார்ச் 29ஆம் தேதி இவர் பெயர்ச்சியாகி கன்னி ராசிக்கு 7ஆம் வீட்டுக்கு போறாரு. 7ஆம் வீட்டில் சனி இருக்கிற நிலைமை தான் கண்டகச்சனி. கண்டகச்சனி ஒரு சாதகமான நிலை கிடையாது. ஏன்னா ஜோதிடத்துல கொடுமையானதா சொல்லப்படக்கூடிய விஷயம் சனியுடைய பார்வை தான். அந்த சனி பார்வை எந்த ராசிகள்ல விழுதோ அந்த ராசிகளுக்கு துன்பங்களை கொடுக்கும். சனிக்கு மொத்தம் 3 பார்வைகள் இருக்குங்க. சனி அவர் இருக்கிற வீட்டில இருந்து 3ஆம் வீட்டை பார்ப்பாரு, 7ஆம் வீட்டை பார்ப்பாரு, 10ஆம் வீட்டை பார்ப்பாரு. இதுல 3 10ஆம் பார்வைகள் முழு பார்வை கிடையாது, அரை பார்வைகள்னு சொல்லலாம். அதே சமயம் சனியுடைய 7ஆம் பார்வை தான் முழுமையான சனி பார்வை. சனி தான் இருக்கிற வீட்டில் இருந்து நேரடியா 7ஆம் வீட்டை தன்னுடைய 7ஆம் பார்வையால பார்ப்பாருங்க. 2025 மார்ச் 29ஆம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சியால சனி இப்ப இருந்துட்டு வர்ற கும்பராசியில இருந்து அடுத்த ராசியான மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாருங்க. மீன ராசிக்கு நேர் எதிர் ராசி கன்னி ராசி தான். சனியுடைய கொடூரமான அந்த 7ஆம் பார்வையும் கன்னி ராசியில தான் விழும். அதனால தான் கண்டகச்சனியை சாதகமில்லாத அமைப்புன்னு சொல்றோம். 7ஆம் இட சனியால உங்களுடைய தைரியம் மற்றும் தன்னம்பிக்கை குறையுங்க. சிறு சிறு ஆரோக்கிய குறைபாடுகளும் ஏற்படும். எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு செய்யறது நல்லது. கண்டகச்சனி காலம் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள், வீண் விவாதங்களை உருவாக்கும். சிலருக்கு வேலை அல்லது தொழில் சம்பந்தமா தற்காலிகமா அவங்களுடைய வாழ்க்கை துணையை விட்டு பிரிஞ்சிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். கூட்டுத் தொழில் செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு ரொம்ப கவனம் தேவை. உங்க பார்ட்னரிடம் மனஸ்தாபங்கள், சங்கடங்கள் ஏற்படலாம். அதனால உங்களுடைய கூட்டு தொழிலில் தொய்வு ஏற்பட வாய்ப்புள்ளது. சுய தொழில் முறையில கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி லாபம் தருங்க. சனி பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு 4ஆம் வீட்டில் விழறதால வீடு, சொத்து, நிலம் வாங்க முயற்சி செய்யறவங்களுக்கு தாமதம் ஏற்படும்.
புதிய வீடு வாங்குவது அல்லது புதிய வீடு கட்டுவதற்கு கிடைக்க வேண்டிய ஹவுசிங் லோன் கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். சனி பகவான் உங்க ராசியுடைய 9ஆம் வீட்டையும் பார்வையிடுறதுனால பெற்றோர்களின் உடல்நிலையில் அக்கறை தேவைங்க. கண்டகச்சனி காலத்துல நண்பர்களிடம் கவனம் தேவை. தீய பழக்கங்களுக்கு ஆளாகாமல் பார்த்து கொள்வது அவசியம். பிடிவாதம் அதிகரிக்கும் காலகட்டம். புரிந்து நடந்து கொண்டால் குடும்பத்தில் நிம்மதி நிலவும். தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன் வாங்கி கடன்ல மாட்டிக்காதீங்க. கன்னி ராசிக்காரர்களே, 2025 சனிப்பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய எதிர்மறையான விளைவுகளை சமாளிக்க உங்களுக்கான பரிகாரம் ஆஞ்சநேயரை புதன் மற்றும் சனிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலில் வழிபாடு செய்யுங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. சனிக்கிழமைகளில் பசுவுக்கு அகத்திக்கீரை உணவாக வழங்கலாம். ஏழைகளுக்கு அன்னதானம் செய்யுங்க. நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.